பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எசக்கி போயிட்டு காயத்ரியை நெருங்குறாங்க. உடனே நம்ம காயத்ரிக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காயத்ரி பயங்கரமாக வந்து கோபப்படுறாங்க. ஒன்றும் இல்லை, நீ தூங்கிட்டே இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். என்கிட்ட எல்லாம் இப்படி நடந்துக்கிட்டா உன்னை என்ன பண்ண வேண்டியது உனக்கு தெரியாது இல்லை, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எசக்கி கண்ணத்துலேயே பல அண்ணன் அரைஞ்சு ஒழுங்கு மரியாதையை வெளியே போன்னு சொல்லிட்டு எசக்கியை வீட்டை விட்டு வெளியே வந்து துரத்திடுறாங்க. வெளியே துரத்துனதும் உடனே எசக்கிக்கு என்ன பண்றதுனே புரியாம எசக்கி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வந்து குழப்பத்துல வந்து இருக்காங்க. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு எசக்கி ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எசக்கி கிட்ட வந்து எப்படி அன்னபூரணி அத்தை கிட்ட ஒரு வேளை இவ விஷயத்த சொல்லிட்டா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருமே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல வந்து இப்போ வர்றாங்க மகா. மகா வந்து டே எசகி, என்னடா விஷயத்த என்கிட்ட மறைக்கிற, சொல்லுடா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா கிட்ட மட்டும் இதை சொன்னா தேவையில்லாம என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க, என்ன அடிச்சே வந்து துரத்திடுவாங்க. இப்போ நம்ம எப்படி அக்கா கிட்ட இதை சொல்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது டே எசகி, எனக்கு என்னன்னு தெரியலடா, ரொம்ப ரொம்பவே தூக்கம் வருது, ஒரு மாதிரி இருக்குடா எசகின்னு சொல்லிட்டு உடனே மகா வந்து மயக்க போடுற மாதிரி இருக்காங்க. உடனே அக்கா எனக்கா குடிச்சேன்றாங்க. காயத்ரி பால் வச்சிருந்தாடா, அவ மட்டும்தான் இந்த வீட்டுல பால் குடிக்கணுமா, ஏன் நானும் தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு காயத்ரிக்கு வச்சிருந்த பாலை நான் குடிச்சிட்டேன்றாங்க. ஐயோ அக்கா கிட்ட இப்ப இந்த உண்மையை கூட சொல்ல முடியாது, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக்கிங்ல இருக்காங்க. மகா அக்கா இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா என்னால ஏத்துக்கவே முடியாது. அதனால மகா அக்காவை முதல்ல ரூமுக்குள்ள தூங்க வச்சிடலான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போயிட்டு தூங்க வச்சிடலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்ததா வந்து இப்ப ஜெயில வந்து இருக்கிற ஸ்னேகாவை கோர்ட்ல வந்து ஹேண்ட்ஓவர் பண்றதுக்காக கோர்ட்ல வந்து கூட்டிட்டு வராங்க. கோர்ட்டுக்கு வந்ததுமே வந்து இப்ப நேரா போயிட்டு இங்க பாரு, அன்னபூரணி வந்து ஸ்னேகா கிட்ட பேசுறாங்க. இனிமே என்னுடைய மருமகளையோ என்னுடைய பையனையோ யாராவது தொந்தரவு பண்ணா என்ன பண்ண வேண்டது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ஸ்னேகா முறைச்சிக்கிட்டே போறாங்க. இப்போ வந்து பத்தியா இவ இப்படி போறான்னா தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி ஒருவேளை கேர்ஃபுல்லா இல்லைன்னா என்ன நடக்கும்ன்றதே தெரியாது நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து வந்து சொல்றாங்க, பெரியம்மா அவ என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அவ பண்ணிக்கிட்டோம், என்னால எல்லாமே முடிவு பண்ண முடியும், அவ என்ன பண்ணாலும் அதை ஏத்துக்க முடியும் நல்லா சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப ஸ்னேகாவை கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போகும்போது ஸ்னேகா தரப்பு வக்கீல் வராங்க. ஸ்னேகா மேடம், நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க சொல்லுங்க, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அப்படி என்ன விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க வந்து சிந்துவை வந்து மலையிலேருந்து கீழே தள்ளி விடலை, இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், மீதி என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது ஸ்னேகா, நீங்கள் தான் சிந்துவை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து மலையிலேருந்து தள்ளி விடலைன்னு சொன்னதும் அதுக்கான ஆதாரம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஸ்னேகாவுக்கு எதிராக இருக்க எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே ஸ்னேகா வெளியே வர முடியுமா இல்லை ஜெயிலில் இருப்பாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.